சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஃபஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயிருக்கும். அந்த ஃபஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்காங்க. பொருளாதார அறிஞர்கள், ஐந்தாண்டு திட்டம், நிதி ஆயோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீடியோவில் கொடுத்துருப்பேன். அது வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இதில் கட் ஆயிருச்சு. ஸோ செகண்ட் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் மீதி இருக்கிறத பார்த்துக்கலாம் டக்கு டக்குன்னு. நிதி ஆயோக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அடுத்து திட்டக்குழு மாற்றாக ஜனவரி ஒன்று என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா அரவிந்த் பனகாரியா தான் ஃபஸ்ட்டு தலைவர். அப்போதைய தலைவர் யார்? அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவர் யார்? அரவிந்த் பனகாரியா. கண்டினியூவாக கேட்டுட்டே இருந்திருக்காங்க பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளியிடப்பட்ட நிதி ஆயோக்கின் சுகாதார குறியீட்டின்படி நம்ம மூணாவது இடத்துல இருந்தோம். எதில் நம்ம முதல் மூன்று இடங்களை பிடித்தது ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று படி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது படி நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதா ம் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த பத்தொம்போது படி பார்க்கும்போது மூன்றாவது இடத்துல இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னின் படி வரும்போது கேரளா ஃபஸ்ட்லேயும் செகண்டு தமிழ்நாடு வந்துருச்சு, தேர்டு தெலுங்கானா. இப்போ ரீசெண்டாக இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்துருச்சு தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று படி பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர் இதுக்கு. செகண்ட் தமிழ்நாடு வந்துருச்சு, ஃபஸ்ட்டு கேரளா, மூணாவது தெலுங்கானாவா. ரைட், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று படி. ம் அப்போ நேரு தலைமையிலான தேசிய ஒருமைப்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்ற ஆண்டு. நேரு தலைமையிலானதுன்னா அறுபத்தொன்று அறுபத்தி ஒன்று அந்த இந்த சீனா போருக்கு முன்னாடி அறுபத்தி ஒன்று, அதான் தேசிய ஒருமைப்பாட்டு கருத்தரங்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பாருங்கள், எம்என் ராயி, ஸ்ரீமன் நாராயணன், எட்டு தொழிலதிபர்கள். இதை மறக்கவே கூடாது, நம்ம எப்பயும் மறக்கக்கூடாது. ஸோ எம்என் ராய் அப்படின்னாலே மக்கள் திட்டம். யமன் அப்படிங்கிறனாலே மக்களை வந்து பிடிச்சிட்டு போகிறவர் தான் யமன். எப்பயுமே மக்களை வந்து பிடிச்சிட்டு போகிறது தான் யமன். அடுத்து ஸ்ரீமன் நாராயணன், இந்த ஸ்ரீ நாராயணா அப்படின்னாலே காந்தியடிகள் தான். எட்டு தொழிலதிபர்கள்னால் பம்பாயில் தான் தொழிலதிபர்கள் நிறையா இருப்பாங்க. அப்போ எட்டு தொழிலதிபர்கள், இதை நம்ம மறக்கவே கூடாது அந்த கொஸ்டினை. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினாறில் நிதி ஆயோக் அறிக்கையின்படி துவக்க நிலை நிகர மாணவர் சேர்க்கை விகிதத்தில் அடிப்படையில் முதலிடம் வைக்கும் மாநிலம் என்ன? தமிழ்நாடு. அதனால தான் கேட்டிருக்கீங்க தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு அறுபத்தொன்னில் ஏழு மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்ட முன்னோடி திட்டம். முன்னோடி திட்டங்கிறது அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம், அதான் முன்னோடி திட்டம். அறுபது டு அறுபத்தொன்னில் நீல புரட்சியோ வெண்மை புரட்சியோ கிடையாது, அதிக விளைச்சல் தரும் அந்த ரகங்களை உற்பத்தி செய்யணும், அதான் அறுபது டு அறுபத்தொன்று பசுமை புரட்சிக்கான இது. இது என்ன புரட்சி? பசுமை புரட்சி. அப்போ முன்னோடி திட்டம்னா இது பசுமை புரட்சிக்கான கொஸ்டின், ரைட்டா? அப்போ அறுபது டு அறுபத்தொன்று. நிதி ஆயோக்கோட தலைவர் பிரதமர், இதுதான் கரெக்டான கொஸ்டின். நிதி ஆயோக்கோட தலைவர் யார்? பிரதமர். அடுத்து பள்ளி கல்வித்தர குறியீட்டை அறிமுகப்படுத்திய அமைப்பு நிதி ஆயோக்கு தான். ஸ்கூலுக்குன்னு இந்த தரம் இந்த மாதிரி நிதி ஆயோக்கு தான். அடுத்து நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள். நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள் அப்படின்னா மாற்றத்தை நோக்கி இந்தியாவின் தேசிய நிறுவனம், மாட் அதான் National Institute for Transforming India, அதோடைய அந்த எக்ஸ் எக்ஸ்பென்ஷன்.
தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாகும் திட்டமிடுதல் இவ்வாறும் அழைக்கப்படலாம். இலக்கு திட்டமிடுதல். தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாகும் திட்டமிடுதலை இலக்கு, இந்த கட்டாயமாக இப்படி திட்டமிடுறது வந்து இலக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. Right, okay. இந்தியாவின் தாராளமயமாக்கல் செயல்பாடுகள் எந்த குழுவின் கீழ் இயங்குது? எந்த குழுனா டட் குழு. எந்த குழு? தாராளமயமாக்கல் குழுன்னா டக்குன்னு ப்ரைவேட்காரவங்க என்ன வேணால் பண்ணட்டும், என்னமோ செய்யட்டும் அப்படின்னு சொன்னது அந்த எந்த குழு? டட் குழு. டட்டு குழு. டட்டுன்னு போங்கப்பா, என்னமோ செய்யுங்கப்பா. நிதி ஆயோக் தொடங்கப்பட்ட ஆண்டு ஏற்கனவே தெரியும். அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் சட்டம், இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆப்ஷன் ஏ ஆதார் சட்டம். ஸோ ஆதார் சட்டம் அப்படிங்கிற போது பிரதமர் ஜெயிச்ச பின்னாடி தான் அந்த ஆதாருங்கிறதே வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு. என்ன, எல்லாரும் ஆதார் எடுக்கணும், எல்லாரும் ஆதார் மஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டாங்க. நிதி ஆயோக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்துடும். நிதி ஆயோக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்துடும். அடுத்து வந்து ஐஆர் ஐஆர்டிஏ ஆக்ட், ஐஆர்டிஏ வந்து triple nine, I R D A triple nine வந்துடுது. ட்ராய் அப்படிங்கிறது ஏழு வந்துடும். ட்ராய் அமைப்பு வந்து என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வந்துடும். So I R D A triple nine, TRAI தொண்ணூற்றி ஏழு. பின்வரும் அறிக்கையில் சரியானதை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. எது சரியானது அப்படிங்கிறாங்க நிதி ஆயோக்கில். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா நிதி ஆயோக் நோக்கம் நிலையான வளர்ச்சியில் இலக்கில் அடையிறது. ஆமாம். பிரதமர் தான் நிதி ஆயோக்கோட அதிகாரப்பூர்வம். ஆமாம். நிதி ஆயோக்கு எட்டு முழு நேர உறுப்பினர்கள் இருப்பனர் கிடையாது. ஸோ இதுதான் இங்கே வந்து எத்தனை உறுப்பினர்கள்? எட்டு பேர் இருக்க மாட்டாங்க, ஏழு பேர்கிட்ட தான் இருப்பாங்க. முழு நேர உறுப்பினர் ஏழு பேர் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் செகண்ட். பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர் இருப்பார், ஒரு தலைவர் இருக்கார், ஒரு துணைத் தலைவர் இருப்பார், நான்கு முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க, இரண்டு பகுதி நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ரைட். அடுத்தது காந்திய திட்டம், பாம்பே திட்டம், அடுத்து என்னது அடுத்து என்னது ஜவஹர்லால் நேரு திட்டம், விஸ்வேஸ்வரய்யா திட்டம். ஸோ இதை வந்து கால வரிசைப்படுத்துக, காலை வரிசைப்படுத்துக. இதுக்கு நம்ம ஷார்ட்கட்டே வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து ஷார்ட்கட் வச்சுருக்கோம். இந்த கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வரய்யா திட்டம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முதல் பொருளாதார திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் விஸ்வேஸ்வரய்யா திட்டம் தொடங்கப்படுகிறது. அவர் எழுதிய நூல் தான் இந்தியாவிற்கான திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி, அதான் முதல் பொருளாதார திட்டம். அவர் தொடங்கின பின்னாடி தான் அதுக்கப்புறம் தேசிய திட்டக்குழு தொடங்குறாங்க. தேசிய திட்டக்குழு வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸுடைய அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் ஜவஹர்லால் நேரு வந்து தொடங்குவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஸோ அவர் தொடங்கின பின்னாடி அதுக்கப்புறம் வந்து தான் பாம்பே திட்டம், இந்த எட்டு தொழிலதிபர்கள் இருக்காங்கல்ல அவங்கெல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் காந்திய திட்டம் அப்படிங்கிறது தான் அப்படி வரும். அதே மாதிரி ஸ்ரீமன் நாராயணன் திட்டம், அப்புறம் எம்என் ராய் திட்டம், அப்புறம் ஜே ஜேபி நாராயணன் திட்டம், அப்புறம் சர்வோதய திட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே வந்து அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அப்படி திட்டக்குழு ஆரம்பித்து இப்படி தான் அந்த ஆர்டர் வந்து வரும். ரைட்டாப்பா? இது ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா ஆர்டர் படுத்த சொல்லுவாங்க, கேட்பாங்க இந்த கொஸ்டின்னு. ஸோ மறந்துடாங்க.
நிதி ஆயோக் பற்றி எந்த கூற்று சரியானது? நிதி ஆயோக் பற்றி எந்த கூற்று சரியானது? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கேட்ட கொஸ்டின் மாதிரி இருக்குது. One second. So next question வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் நிறுவப்பட்டது தெரியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்று. அடுத்து தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள். தேசிய வளர்ச்சி குழு அது செயல்பாட்டுக்கு வந்த நாள்னு கேட்குறாங்க. அப்போ ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இது மறந்துடக்கூடாது. ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி தகவல் படிக்கும்போது தான் நம்ம நிறையா தெரிஞ்சுக்கிறோம். தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர், தமிழ்நாடு திட்டக்குழு தலைவர்னாலே முதலமைச்சர் தான் வருவார், முதலமைச்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் விட்டோமா? நிதி ஆயோக் பற்றி எந்த கூற்று சரியானது? நிதி ஆயோக் பற்றி எந்த கூற்று சரியானது? ஆக்சுவலாக வந்து ரெண்டாவது மட்டும்தான், இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர், அது மட்டும்தான் சரி. அடுத்தது இந்திய திட்டங்களில் இந்திய திட்டங்களில் முதலாவது செயல் வடிவ திட்டம் வடிவமைத்த பெருமை இவரை சாரும். யார்? விஸ்வேஸ்வரய்யா தான் சாரும். முதலாவது தொழிற்கொள்கைனாலே நாற்பத்தெட்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பம்பாய் திட்டம். பம்பாய் திட்டம்ங்கிறது ஒரு இடத்துல நாற்பத்தி நாலு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல நாற்பது சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான டேட்டாவை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் மூலமாக நான் கிளியராக தரேன். எட்டு முன்னணி நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் இது பண்ணாங்க. தொழிலதிபர்கள், அரசியல்வாதி இல்லை, எட்டு பேர் சேர்ந்து தொழிலதிபர்கள் பண்ணாங்க. அடுத்து எல்பிஜி. எல்பிஜி அப்படின்னாலே மாதிரி வளர்ச்சி அறிமுகப்படுத்தியவர். எல்பிஜியோட மாதிரி வளர்ச்சி அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் செகண்ட், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், மன்மோகன் சிங் இருந்தார்ல, அவர் தானே அப்போ நிதித்துறையாக இருந்தார். யார்? நிதித்துறை. தொண்ணூற்றி ஒன்றில் வந்து நரசிம்மராவ் இருந்தாலும் அந்த நிதி ஃபினான்ஸ் மினிஸ்டராக மன்மோகன் சிங் தானே இருந்தார். அவர் தான் எல்பிஜி மாதிரி வளர்ச்சி அறிமுகம் செய்தவர் யார்? மன்மோகன் சிங் தான். ஏன்னா அப்போ வந்து ஃபினான்ஸ் இருந்ததுனால. நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு இடத்தை வகிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு படி சுகாதார குறியீட்டில் எப்படின்னா மூன்றாம் இடம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டாம் இடம்னு சொல்லி பார்த்தோம். எதிர்கால வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை பொதுத்துறை தனியார் துறை இரண்டும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே வளர்ச்சி அடைய இயலும் என்பது டேஸின் நோக்கமாகும். நிதி ஆயோக் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இந்த தொண்ணூற்றி ஒன்றில் புதிய தொழில்களை இதற்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதற்கு? இதற்கு முக்கியத்துவம்னு சொல்கிறாங்க. கீழ்கண்ட குறியீட்டிலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இது எதுக்கு முக்கியத்துவம் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுக்கு தான் தராங்க. Liberalisation, privatisation, globalisation. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் டேஸ் ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார். ஐம்பதில் தான் திட்டக்குழு அமைச்சார். முதலமைச்சர் இது சாரி பிரதமர்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதில் எது சரி எது தவறுங்கிறாங்க. ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சரிதான், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஏன்னா இதை கண்காணிக்க அறிவு மையம் அல்ல, திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்க அறிவு மையம்தான், இவங்க அல்லன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அறிவு மையம் தான் இது வந்து டிரான்ஸ்ஃபரிங் இன்ஃபர்மேஷனுக்காக தான் அதை வச்சுருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் சரிதான், லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்போ ஏ சரி, ஆர் தவறு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ ரீசெண்டாக கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது இது என்னென்னா வறண்ட நில விவசாயம்னு அர்த்தம். I C R I S A T is related to என்னது? வறண்ட நில விவசாயம், வறண்ட நில விவசாயம். ஓகே, அடுத்தது பேங்க்கை பற்றி பார்க்க போகிறோம். Right, okay. ம் மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான சர்வதேச அதாவது ஐபிஆர்டியின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஜிம் யாங் கிம். ஐபிஆர்டியின் தலைவர் யார்? ஜிம் யாங் கிம். இந்திய ரிசர்வ் இந்திய இந்திய ரிசர்வ் வங்கி தெரிஞ்ச ஒன்று தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது தேசியமயமாக்கப்பட்டது. தேசியமயமானது ஜனவரி ஒன்று. அடுத்தது அடுத்த கொஸ்டின், அதிகாரப்பூர்வமான அந்நிய செலவாணி மற்றும் செலவாணி விதத்தை அறிவிக்கும் அதிகாரம் உள்ள அதிகாரம் உள்ள வங்கி எது? இந்திய ரிசர்வ் வங்கி. இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். சமுதாய பாதுகாப்பு குறியீடு யாரால் உருவாக்கப்பட்டது? ஆசிய வளர்ச்சி வங்கி. ஆசிய வளர்ச்சி வங்கி. கீழ்கண்ட பணிகள் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் எவை அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட் பணத்தை வெளியிடுதல், மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல், அடுத்து நாலாவது வணிக வங்கிகளை கட்டுப்படுத்துதல். ஒன்று ரெண்டு நாலு தான். ஒன்று ரெண்டு பணத்தின் நடுநிலைத்தன்மைக்கு கிடையாது. ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகளில் ஒன்று ரெண்டு நாலு தான். ஈசக்தி திட்டம் எந்த அமைப்பின் கீழ் தொடங்கப்பட்டது? நபார்டு. பின்வருவற்றில் வங்கித்துறையினை மின்னணுப்படுத்துவதற்கான காரணமான காரணிகள் என்ன? காரணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தான். நுகர்வோர் நடவடிக்கை மாறுதல், நிதியோட உள்ளடக்கம், அதிக அளவில் ஸ்மார்ட் கைபேசி வரனால எல்லாமே தான். இந்திய தசம நாணய முறை மாறுறது வந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பி தான். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. இந்திய ரிசர்வ் வங்கி முதல் கவர்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மித்து. யார்? ஸ்மித்து. பொதுத்துறை வங்கியின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு நரசிம்மன் குழு. நரசிம்மன் குழு. பொதுத்துறை வங்கினாலே நரசிம்மா தான். பேங்கை கொள்ளையடிச்சா நீங்கள் விஜயகாந்த் சொன்னால் காப்பாற்றி கொடுத்துருவார். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த ஆண்டு தனது செயல்பாடுகளை தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலேயே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு குவைத் மற்றும் சிங்கப்பூர் கிளைகளை தொடங்க ரிசர்வ் வங்கியிடம் அனுமதி பெற்றது யாருன்னா பெடரல் பேங்க்.
Federal Federal Singapore bank, Federal bank சிங்கப்பூர்லேயும் குவைத்துலேயும் அனுமதி. ஒரு நாட்டின் மூலதன ஆக்கம் எதை சார்ந்துள்ளது? சேமிப்பு தான். மூலதனம்னாலே சேமிப்பு தான். ரெண்டாயிரத்தி பதினேழு நிதி அமைச்சரால் துவங்கி வைக்கப்பட்ட பேமெண்ட் வங்கி என்ன? பேடிஎம் வங்கி. ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்தது பேடிஎம் பேமெண்ட் வங்கி. பேடிஎம்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு வரும். பேடிஎம் வந்தது. பேமெண்ட் வங்கி வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு. விஜயா வங்கி மற்றும் தேனா வங்கி டேஸ் ஒன்று இணைக்கப்பட்டது. பேங்க் ஆஃப் பரோடாவோட பேங்க் ஆஃப் விஜயா மற்றும் என்ன வங்கி, இன்னொரு வங்கி தேனா வங்கி, இந்த ரெண்டுமே வந்து பேங்க் ஆஃப் பரோடாவோட இணைக்கப்பட்டது. இந்தியாவில் பணக்கார மாநிலமாக இருப்பது மகாராஷ்டிரா தான். ஏன்னா அங்கே தான் தொழில் எல்லாம் இருக்குது. வேளாண் மறுநிதி மற்றும் வளர்ச்சி கழகம் நபார்டு பேங்க் தான். எண்பத்தி ரெண்டு நாளே நபார்டு தான். இந்திய ரூபாயின் புதிய அடையாள குறியீடு டேஷ் மொழி அப்படின்னா தேவநாகரி ரோமன் அதான். ஏன்னா பணம்ங்கிற வார்த்தையை ரோமனில் தானே வந்துச்சு அந்த வார்த்தை. அடுத்து சச்சார் டேஷ் தொடர்புடையது. எம்ஆர்டிபி சட்டம், எம்ஆர்டிபி சட்டம், எம்ஆர்டிபி ஆக்ட் தான் இந்த சி சச்சாரின் தொடர்புடையது. ரைட்டாப்பா, எம்ஆர்டிபி ஆக்ட். பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி ரொக்க இருப்பு வீதத்தை அதிகரிக்கும். நம்ம பணவீக்கம்னா மக்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ மைய வங்கி என்ன பண்ணால் ரொப்ப ரொக்க இருப்பு வீதத்தை என்ன பண்ணணும்னா அதிகரிக்கும். புரியுதா உங்களுக்கு? அதிகரித்து மக்கள்கிட்ட எப்படியா வட்டி கிட்டியை போட்டு பேங்க் மூலமாக சொல்லி எப்படியா அந்த காசை ஃபுல்லாக வசூல் பண்ணிடுவாங்க. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தி ஆகணும். ஏன்னா மக்கள்கிட்ட நிறையா பணம் போனால் பிரச்சனை. ஸோ ஒவ்வொரு இயரில் என்ன நடந்துருச்சு, அறுபத்தொம்போதில் என்ன நடந்துச்சு, எண்பதில் என்ன நடந்துச்சு, நாற்பத்தொம்போதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்துருவோம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ அறுபத்தொம்போதுக்கு பதினாலு வணிக வங்கியின் நாட்டுடைமையாக்கப்பட்டது. அறுபத்தி ஒம்போதில் பதினாலு வணிக வங்கி ஜூலை பத்தொம்போது எவருக்கா? ஜூலை பத்தொம்போது. இன்னொரு ஆறு வங்கி நாட்டுடைமையாக்கியிருப்பாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் பதினஞ்சு ஏப்ரல் பதினஞ்சு அது ஜூலை பத்தொம்போது ஏப்ரல் பதினஞ்சு நாட்டுடைமையாக்குனது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பது எண்பதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஆறு வங்கியில் வணிக உடைமை. அடுத்து ஒரு நாற்பத்தி ஒம்பது இருக்குது. நாற்பத்தி ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஆர்பிஐயோட அரசுடைமையானது. நாற்பத்தொம்போதில் தான் அரசுடைமையாகிறது ஆர்பிஐ வந்து. ரைட்டாப்பா? ஸோ எழுபத்தி மூணு அப்படிங்கிறது மொத்த கோதுமை மொத்த கோதுமை கொள்முதல் நாட்டுடைமை மொத்த கோதுமை கொள்முதல் நாட்டுடைமை. பண உருவாக்க பெருக்கி என்பது குறைந்த இருப்பு விகிதத்தின் தலைகீழ் விகிதம். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா ரெண்டுமே சரிதான் சொல்ல வராங்க. ரெண்டுமே சரி. ஒட்டுமொத்த வங்கி அமைப்பானது அதனுடைய அதிகப்படியான இருப்பிற்குள் புதிய கடன்களை வழங்கலாம். குறைந்த இருப்பு விகிதத்தை தலைகீழ் விகிதத்திற்கு சமமானது. பண உருவாக்க பெருக்கி என்பது குறைந்த இருப்பு விகிதத்தின் தலைகீழ் விகிதத்திற்கு சமமானதான். ரெண்டுமே சரிதேங்கிறாங்க.
ஒவ்வொரு வங்கியோட அந்த இயர்ஸை கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரேர் தான், பட் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஆன்சர் வந்து டி. ஸோ வெனிஸ் வங்கி அப்பயே பதினொன்று ஐம்பத்தேழு, இங்கிலாந்து வங்கி இருக்கான புக்கில் இருக்குது ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து வங்காள வங்கி எண்ணூற்றி ஆறு, வேலூர் கழகம் மாதிரி இருக்குது வங்காளம். அடுத்து ஆம்ஸ்டாம்ஸ் வங்கி ஆயிரத்தி அறநூற்றி ஒன்பது. ரைட். அடுத்தது பின்வருவற்றில் எது எது மத்திய அரசின் கீழ் வருகிறது? பின்வருவற்றில் எது மத்திய அரசின் கீழ் வருகிறது அப்படின்னா பேங்க்கு தான். சுய உதவி குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் டேஸால் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. சுய உதவி குழு எப்போ ஆரம்பித்தாங்க? தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வங்கி இணைப்பு வங்கித்துறையின் செயல்திறனை உயர்த்தும். அந்த பி மட்டும்தான் கரெக்டு, மேலே இருக்கிறது தப்புங்கிறாங்க. பெரிய வங்கிகள் சந்தையிலேருந்து அதிகமாக கடன் வாங்கும் திறன் கொண்டவையாக இருக்கும் என்பதால் பொருளாதாரம் மீட்டெடுக்கப்படும் அப்படிலாம் கிடையாது. பி மட்டும்தான் கரெக்டுங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூன்று வங்கியில் ஒருங்கிணைந்த இந்திய அரசு அனுமதி வழங்கியது. எந்தெந்த வங்கிகள்னா லட்சுமி விலாஸ் வங்கி எவ்வங்கி ஒருங்கிணைப்பில் இடம்பெறவில்லை. இந்த மூணு வங்கி இணைச்சிருக்காங்க. தேனா, விஜயா, பரோடா இணைச்சிட்டாங்க. லட்சுமி விலாஸ் பேங்கை இணைக்கலை, ஏன்னா கம்ப்ளீட்லி ப்ரைவேட் பேங்க்கு. டி பில் தொடர்பான சரியான தேர்வு செய்க. டி பில் அப்படிங்கிறது என்னென்னா மத்திய அரசால் வெளியிடப்படுகின்றன, அவற்றின் மீது வட்டி ஈட்ட இயலாது. மத்திய அரசு தான் வெளியிடுது, அதை வட்டி ஈட்ட இயலாது. அதான் என்னது? Treasury bill. Treasury bill வட்டிலாம் கிடையாது, மத்திய அரசு தான் வெளியிடுது. காகித பணமுறை டேஸால் நிர்வகிக்கப்படுகிறது. மைய பணவியல் அதிகாரி, மையத்தில் இருக்கிற பணவியல் அதிகாரி. நில வள வங்கி விவசாயிகளுக்கு நீண்ட கால தேவை கடன்களை வழங்குகிறது. நில வளம் வச்சுக்கிறவங்களுக்கு நீண்ட கால கடன் தேவை வழங்கப்படுகிறது. அடுத்து கடன் அங்கீகார திட்டத்தை அறிமுகப்படுத்தியது யார்? ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் பார்த்துருவோம். இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடு செயல்பாடுகளை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாமே தான். நாணய வெளியீடு, அரசாங்கத்தோட வங்கியாளர், வங்கியில் வங்கியாளர், பரிமாற்ற மேலாண்மை கட்டுப்பாடு எல்லாமே தான். கடன் அங்கீகார திட்டத்தை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி தான். இது ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. வளர்ச்சிக்கு வழிகாட்டும் நிதி நிறுவனங்களின் கீழ் வருவன. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கீ ஆல்னு கொடுத்துட்டாங்க, டெம்பரரி கீழே டீன்னு கொடுத்துருக்காங்க, பட் ஃபைனல் கீழே ஆல்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்ம கன்சிடர் பண்ண வேணாம். கீழ்கண்ட பணியில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் எது எவை? ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் தான் செய்யுது, எல்லாமே. பணத்தை வெளியிடுறது, அடுத்தது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிக்கையில் குறியீடுகள் பற்றி இதில் எது அப்படிங்கிறாங்க. ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட் நடவடிக்கைகளுடைய கணக்கு, நடவடிக்கைகளுடைய கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வாராந்திர அறிக்கை, வாராந்திர அறிக்கை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க நாலாவது ஸ்டேட்மெண்ட் வருட இருப்பு நிலை குறிப்பு. ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாக இது பண்ணுது. அடுத்தது இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடுகளாவன. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே தான், திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக ஒரே இன்ஃபர்மேஷன் தான். இந்திய ரிசர்வ் வங்கியின் முக்கிய பணிகள் அதே தான், திரும்ப திரும்ப ரிசர்வ் அப்படியே ஒன்றும் நாலும் சரி. இதில் ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட் பணம் வெளியிடுறதும் வங்கியில் வங்கி மட்டும். இந்த பாதுகாப்பு பெட்டகமாக அங்கே வைக்க முடியாது, சேஃப்டி லாக்கரும் கிடையாது, லெட்டர் ஆஃப் கிரெடிட்டும் கிடையாது அங்கே. அரசுடைமை அரசுடைமையாக்கப்பட்டது ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு சரி. ஒன்றுனா விலை நிலை விலையை வந்து நிலைப்படுத்துறது, சமூக நீதி, இந்த மூணு ரெண்டு தான். வரி விதிக்கிறதெல்லாம் அவங்க வேலை இல்லை, அது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் தான் வரி விதிப்பாங்க. ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்தவுள்ள மைய வங்கியின் மெய்நிகர் மின்னணு பணத்தின் அமைப்புகள் எவ்வாறானவை? ரெண்டுமே தான். அது ஒரு அடையாள வில்லை, வங்கி கணக்கு அடிப்படையானது, ரெண்டுமே தான். நபார்டு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எண்பத்தி ரெண்டு. எந்த ஜோடி தவறானது என கண்டுபிடிக்க பி. வணிக நிறுவனங்களுக்கு நிதி உதவி எஃப்சிஐ அப்படிங்கிறது வணிக நிறுவனங்களுக்கான நிதி உதவி F C I, financial assistance to ah right okay. இந்திய ரிசர்வ் வங்கியின் பணம் சாராத பணம் சாராத பணிகள் எவை? பணம் சாராத பணிகள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி மற்றும் டி. வணிக வங்கிகளுக்கு உரிமம் அளித்தல், அடுத்து வைப்பு காப்பீட்டு திட்டம். இதுதான் பணம் சாராத பணிகள். பணம் சாரா நான் மனிட்ரி, ஏன்னா வங்கியில் கடன் கட்டுப்படுத்துறது, அந்நிய செலாவணி மாற்றம்லாம் பணம் சார்ந்தது. வணிக வங்கிகளுக்கு உரிமம் அளித்தல், வைப்பு காப்பீட்டு திட்டம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சாராத பணிகள். அந்த பேங்க் அந்த வேலையும் பார்க்கணும்ல. தமிழ்நாடு முதல் நவீன வங்கி என்ன? மெட்ராஸ் வங்கி, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு மெட்ராஸ் வங்கி. அடுத்து ஒரு பொறுத்துக, நபார்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நபார்டு அப்படிங்கிறது விவசாயம் சார்ந்து வரும். நபார்டுனாலே விவசாயம் சார்ந்து வரும். ஹெச்டிஎஃப்சினா வீட்டு நிதி, ஹவுஸ் ஹவுசிங் பேஸ் பண்ணி வரும். ஐடிபிஐ அப்படிங்கிறது தொழில் நிதி சார்ந்து வரும். எஸ்ஹெச்ஜிங்கிறது நுண்ணிய நிதி, மைக்ரோ ஃபினான்ஸ்னு வரும், மைக்ரோ ஃபினான்ஸ் லோன்.
இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டின் இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டின் பொருளாதார பண வழக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டுமே சரிதான். கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கியை நபார்டு தான். பொதுத்துறை வங்கியின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்கான அமைக்கப்பட்ட குழு நரசிம்மன் குழு. பேங்க்னாலே நரசிம்மன் தான். ரிசர்வ் வங்கி ரூபாய் நோட்டு அச்சிட்டு வெளியிடுவதில் டேஷ் முறை பின்பற்றப்படுகிறது. குறைந்தபட்ச இருப்பு முறை. குறைந்தபட்ச இருப்பு முறை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மத்திய மாநில அரசில் வங்கியாக செயல்படும் வங்கி, அதே தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கும். ரிசர்வ் வங்கி, ரிசர்வ் வங்கி, ரிசர்வ் வங்கி, நபார்டு, நபார்டு, அதே தான் கம்ப்ளீட் நபார்டு நபார்டுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெப்போ விகிதம். என்ன விகிதம்? ரெப்போ விகிதம் என்பதன் பொருள் யாது? ரிசர்வ் வங்கி வணிக வங்கியில் அளிக்கும் கடனுக்கான வட்டியை குறிக்கும். ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா வணிக பேங்க் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கடனுக்கான அந்த வட்டியை குறிக்கிறது தான் ரெப்போ, ரெப்போன்னு சொல்கிறோம். ரைட். ரிசர்வ் வங்கி ஏன் கடைசி ரிசர்வ் வங்கி மலிவு பண கொள்கை. ரிசர்வ் வங்கியோட இப்போ ரீசெண்டாக கேட்டது இது வந்து பார்த்திங்கன்னா மலிவு பண கொள்கைன்னா வங்கி வட்டி வீதத்தை குறைக்கும். மலிவு அதாவது பணம் ரொம்ப சீப்பஸ்ட்டாக பின்பற்ற முடிவெடுத்தால் அதன் விளைவாக வங்கி வட்டி வீதத்தை குறைக்கும். வங்கி வட்டி வீதத்தை என்ன செஞ்சிடும்? குறைச்சிரும். மலிவு பண கொள்கை வரும்போது வட்டி வீதத்தை குறைச்சிரும். இந்திய ரிசர்வ் வங்கி ஏன் கடைசி நிலைக்கடன் ஈவோன் என அழைக்கிறோம்? ஏன் கடைசினா ஈவோன் என அழைக்கிறோம்னா இக்கட்டான சூழல் வணிக வங்கியில் ரிசர்வ் வங்கியிடம் மட்டுமே கடன் பெற முடியும். அதான் கடைசியில் நிலைக்கடன் ஈவோன்னா இக்கட்டான சொல்ல வணிக வங்கியில் என்ன பண்ணலாம், அங்கே தான் கடன் வாங்க முடியும். அதான் ஈவோன் அப்படின்னு சொல்கிறோம். Right, okay. அடுத்து நிதிக்குழு. நிதிக்குழு ரொம்ப ஈஸி தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒருங்கிணைச்சு ஒரே டேட்டாவை கொடுப்பேன். இந்த நிதிக்குழுனா என்ன, அந்த வரினா என்ன அப்படிங்கிறது சிம்பிளாக உங்களுக்கு ஊரக நலன் சார்ந்த திட்டங்கள்லாம் ஷார்ட்ஸில் கொடுத்துடலாம். ஒவ்வொரு திட்டத்தையும் அதை ஒருங்கிணைச்சு இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்னா அதை நோட் பண்ணிடுவேன் நான். அதை வந்து ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி கொடுத்துருவேன். மொத்தமாக ஒருங்கிணைச்சு இந்தாங்க இவ்வளோ தான், வறுமை சார்ந்து இவ்வளோ தான், மக்கள் தொகை சார்ந்து இவ்வளோ தான், இதுதான் கேட்டிருக்காங்க. ஏன்னா அது வந்து இப்போ நம்ம நிறைய மாறி மாறி வரும். அதை ஃபுல்லாக நம்ம ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. Economics கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸாக கொடுக்கும்போது உங்களுக்கு ஒருங்கிணைச்சு ஒரு டேட்டாவாக கிடைக்கும். இப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, தேங்க்யூப்பா.